அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நம்ம திருவள்ளுவர் எழுதின திருக்குறளை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குறள் என்ற வழியில உங்களை சந்திச்சுட்டு இருக்கேன். தினம் தினம் திருக்குறளை பேசி கொண்டிருக்கிறேன். திருவள்ளுவர் சொன்ன கருத்துக்களை உங்களிடம் பகிர்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போற அந்த திருக்குறள் என்ன சார்? வாங்க பார்க்கலாம். ஏரின் உழாஅர் உழவர் புயல் என்னும் வாரி வளங்குன்றிக் கால். ஆஹா, என்ன ஒரு அற்புதம்! எப்படிங்க இவரால் மட்டும் இப்படிலாம் சொல்ல முடியுது? என்னய்யா ஒண்ணுமே புரியலன்னு நினைக்காதீங்க, நான் சொல்றேன். ஏரின் உழாஅர் உழவர் புயல் என்னும் வாரி வளங்குன்றி கால் அப்படின்றார். என்ன சார் அது, ஒண்ணுமே புரியலையே சார். மழை மட்டும் இந்த மண்ணில் அவருடைய வளத்தை, மழையின் வளத்தை குன்றி கொண்டால் உழவராகிய எந்த ஒரு உழவரும் தன்னுடைய காலை மண்ணில் பதித்து உழவு செய்ய முடியாது அப்படின்றார். என்ன ஒரு அற்புதம் பார்த்தீங்களா? மழை மட்டும் பொழிவதை நிறுத்தி விட்டால் இந்த உலகத்துல உழவு என்னும் வேளாண்மை தொழிலை செய்ய முடியாது. ஆகவே மழை நீர் பொழியும் பொழுது மழையை சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். நீரின் அவசியத்தை நம் வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு சொல்லி புரிய வையுங்கள். மழை இல்லை என்றால், மழை நீர் இல்லை என்றால் நீரின்றி அமையாது உலகுன்னு கூட சொல்லியிருக்கிறாரு. அதனால மழையை நாம் சேமித்து வைப்போம். இந்த குறளை உங்களுடைய ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், என்னுடைய கருத்துக்கள், என்னுடைய பகிர்வுகள் உங்கள் மனதை வருடி இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இதை தெரியப்படுத்துங்கள். குறிப்பாக நமது வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு நீரின் அவசியத்தை புரிய வைத்து நீரை எப்படி சேமிப்பது, வீணாக்காமல் நீரை செலவழிப்பது என்பதை புரிய வையுங்கள். மீண்டும் ஒரு அழகிய சந்திப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முனைவர் ப மொய்தீன் பாஷா. நன்றி.